Mister Ladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் rajasooryan. அற்புதம் ஆனந்தம். மெய்யன்பர்களே, இப்போ வந்து இனிப்பு நோய் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், இனிப்பு நீர், இனிப்பு நீர், இந்த இனிப்பு நீர் என்கின்ற இந்த சர்க்கரை நோய் ஏன் வருது? எல்லா விஷயங்களுமே பிரச்சனைக்குரியது, பிரச்சனைக்குரியது தான். எல்லாமே மனம் சார்ந்து தான் வருது. சரி, இதுக்கு வந்துடும், விஷயத்துக்கு வந்துடும். ஆழ் மனம் சார்ந்தது. சரி, அதுக்குள்ளே நம்ம நிறைய போக வேண்டாம், இது வந்து ஞான விஷயம். இப்போ விஷயத்துக்கு வந்துடும். சராசரியாக இந்த சர்க்கரை வியாதிக்கு என்னங்க பண்ணுறது? சர்க்கரை வியாதி தீரணும், என்ன பண்ணலாம்? ரைட், மூன்று உணவுகள் சொல்கிறேன். சர்க்கரை வியாதி என்ன மாதிரி சர்க்கரையாக இருந்தாலும் சரி, காலை காலை வெட்டணுங்கிற சர்க்கரையாக இருந்தாலும் சரி, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க சர்க்கரையாக இருந்தாலும் சரி, சர்க்கரை நோய்க்காரர்கள் என்ன செய்வது? கா அதிகாலையில் எழுதணும். அதிகாலையில் எழுந்தோடனே சர்க்கரை வியாதிக்காரங்க இந்த வாக்கிங் போகிறது, அந்த அப்புறமேல ஓடுறது, ஒடியாடுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இப்படிங்கிறதெல்லாம் இருக்கோ இல்லையோ உங்கள்கிட்ட அது வேறு விஷயம். அதற்கெல்லாம் நான் முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்கல, அங்கே அதை சொல்லவும் இல்லை. காலையில் நீங்கள் எழுந்தோடனே பல் விளக்கிட்டு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் ஒன்று இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, சிறுகீரைன்னு ஒரு கீரை இருக்குது. இந்த சிறுகீரையுடைய, அதாவது கீரையை கடைஞ்சி சாப்பிட்றது வேற, சிறுகீரையுடைய தண்டு இருக்கு பாருங்க, இதை வந்து முத நாளே வச்சிருந்து இந்த சிறுகீரையை ரெகுலராக சூப்பு வச்சு குடிக்கணும். காலையிலே சிறுகீரை தண்டு தான், சிறுகீரையை சூப்பு வச்சு குடிக்கணும். இது ஃபர்ஸ்ட்டு. சிறுகீரை கிடைக்கலங்க, ஏதாவது ஒரு கீரை சூப்பு தான் காலையில் குடிக்கணும். சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்து சூப்பு குடிப்பது என்று நீங்கள் நினைக்கணும். விருந்து, மருந்து இல்லை விருந்து. சரி, அது கிடைக்கல, என்னங்க பண்றது, என்ன சாப்பிட்றது? முருங்கைத்தலை. முருங்கை தலையை சொல்ல மாட்டேன், முருங்கை ஈக்கு இருக்கு பாருங்க. நீங்க எல்லாம் தலையை உருவிட்டு தூக்கி போடுவீங்க. அந்த ஈக்கு அவசியம். அந்த ஈக்கு தான் நமக்கு வேணும். அப்ப முருங்கைத்தலையை ஒட்டி இருந்தால் அந்த குச்சிகள் சின்ன சின்ன குச்சிகளாக இருக்கு இல்லையா, உங்க பாஷையில சொல்றதுதான் சின்ன சின்ன குச்சிகள். இந்த முருங்கைத்தலையை உருவிட்டு போடக்கூடிய அதை வந்து நல்லா பொடி பொடியாக வெட்டிடணும். வெட்டி அதுல சூப்பு போடணும். அதுல சூப்பு போடணும். அதுல சூப்பு போடும்போது வேற என்ன அதில் கலக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
இது சூப்பு போடும்போது கடுக்காய் தூள், கடுக்காய் தூளுடைய பொடி காலையில் நல்லா சொல்கிறேன், இரவில் கடுக்காய் வந்து வேற பேத்துக்கு, காலையில் கடுக்காய் sugar கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு. எதோட மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன்? முருங்கை ஈர்க்கு, முருங்கை ஈர்க்கோட மிக்ஸ் பண்ணணும். முருங்கை ஈர்க்கு சூப்பு அதுக்கு பேர். அந்த சூப்பில் என்னென்ன போடலாம்? பட்டை, லவங்கம், என்னென்ன பண்ணுவோம் அந்த, அதாவது சூப்புக்கு தேவையான விஷயங்கள், சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. எல்லாம் போட்டு நீட்டாக அது ஒரு சூப்பு. அந்த சூப்பில் கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் வந்து என்ன போடணும்? கடுக்காய் தூள் போடணும். என்ன கடுக்காய் தூள்? நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் தயார் பண்ணி வச்ச, அதாவது நாட்டு மருந்து கடையில் கடுக்காய் தூளுன்னு கேட்டு வாங்கி அதை இடித்து நீங்கள் தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் போடணும் காலையில். கடுக்காய் தூள் நல்லா டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நல்லா பக்காவாக போட்டு ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியை நல்லா காய்ச்சி சூப்பு போட்டு அதை வந்து குடிக்கணும் நீங்கள். இந்த இது இப்போ இந்த இதெல்லாம் போட்டு எதை முருங்கை இருக்கு. இது ஒரு நல்ல ஆகச்சிறந்த காலையில். சரி, அதுவும் கிடைக்கல, வேற என்னதாங்க பண்ணுறது? நாங்கள் முருங்கை மரம் இல்லைங்க சில பேர் சொல்லுவாங்க, முருங்கை மரம் எல்லா இடத்துலையும் இருக்கும், ஆனால் அதுவும் கிடைக்கல, நாங்கள் என்னதாங்க பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதை விட சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. கொய்யா இலை, கொய்யா இலை டீ. கொய்யா இலை ஒரு சும்மா நல்ல இலையா ஒரு ரெண்டு மூணு இலை இருந்தால் போதும். மூணு மூணு இது இந்த கொய்யா இலையை அழகாக வந்து டீ போட்டு அது நாட்டு சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போடலாம், தப்பே கிடையாது. நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் ரெண்டு அதில் தட்டி போட்டு டீ சாப்பிட்டீங்கன்னா ஏ டீயே தோற்று போயிடும். ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டு கொய்யா இலையில நீங்கள் வந்து க கொய்யா இலையை காய வச்சு நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டு பாருங்க, அந்த டீ மணக்கும். வேற மற்ற டீக்களை விட இது மணக்கும். இது வந்து உங்களுக்கு சர்க்கரையை குறைக்கும். காலையில் இதாங்க கொய்யா இலை டீ ரொம்ப பெஸ்ட்டு. சரியா? கொய்யா இலையில டீ போட்டு சாப்பிட்றது பெஸ்ட். இதில் பால் க டீன்னு சொல்லிட்டீங்கன்னு பால் கலந்துடாதீங்க. ஆக ஒன்லி கொய்யா இலை, ஏலக்காய் நல்லா போட்டு நல்லா, இதில் பட்டையெல்லாம் போட்டுறக்கூடாது, டீ இது ஏலக்காயும் கொய்யா இலை நாட்டு சர்க்கரை அதோட நிப்பாட்டிங்க. இது போல தான் இதை செய்யலாம். இதில் வந்து மருத்துவ நான் சீக்கிரமாக sugar போகணும்னா ஒரு அரை ஸ்பூன் அதில் வந்து தப்பில்லை, அரை ஸ்பூன் அதில் முதல்ல துவர்ப்பாக தான் இருக்கும், சர்க்கரை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து கடுக்காத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது காலையில். இவ்வளோதாங்க. இதுதான் உங்களுக்கு காலை. சரி, உணவு என்ன சாப்பிட்லாம்? தயவு செஞ்சு இட்லி தோசை சாப்பிடக்கூடாது. அப்புறம் என்ன தாங்க சாப்பிட்றது? இட்லி தோசை சாப்பிட்றது சாப்பாடு தான், ரேஷன் அரிசி சாப்பாடு.
புளிக்க வைத்த உணவுகளோ இந்த புளிச்ச மாவுகளோ நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஆக இந்த மாதிரி காலை உணவு என்ன என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, காலை உணவு சாமைச்சோறு, வரகுச்சோறு, சிறுதானிய உணவுகளை நீங்கள் எடுக்கணும் கண்டிப்பாக. ஒரு வேளை சாமைச்சோறு இல்லாட்டி வரகுச்சோறு, வரகு சாமை, சோளம் எடுக்கக்கூடாது. வரகு சாமை ரெண்டில் ஏதோ ஒன்று எடுங்க, அவ்வளோதான். கோதுமை கோதுமை தொடவே வேண்டாம். கோதுமை பக்கமே sugar நோயாளிகள் கோதுமையை சாப்பிட வேண்டாம். நீங்கள் சாப்பிடக்கூடியது முக்கியமாக சாப்பிடக்கூடியது என்ன அப்படின்னா வரகு சாமை, இது நீங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசி, இதை காலை உணவாக எடுத்துங்க. சரியா? ரைட். மதியம் என்ன என்னங்க பண்ணுறது? மதியம் அதே மாதிரி தான். பாவ கண்டிப்பாக வந்து பாவக்காய் பாவக்காய் பயன்படுத்துங்க. கோவக்காய், பாவக்காய் இந்த காய்களை பயன்படுத்துங்க. சரி, இது ரெண்டுமே கிடைக்கல, வேற என்னங்க நாங்கள் செய்யறது? இது மாதிரி கேட்கக்கூடியவர்கள் இருக்கீங்க. நார்ச்சத்துள்ள இதை நீங்கள் பண்ணிக்கலாம். மூக்கள், கொத்தவரங்காய், கொத்தவரங்காய்னா ரொம்ப ரொம்ப அற்புதமானது. கொத்தவரங்காய் அவசியமாக sugar பேஷண்ட் வந்து கொத்தவரங்காயை ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சாப்பிடணுங்கிறேன் நான். ஏன்னா நரம்பு எலும்புகளை வலுப்படுத்தியே வச்சிருக்கோம் அது. முருங்கைக்காய், முருங்கை, கொத்தவரை, அவரை, அவரைக்காயெல்லாம் நிறைய சாப்பிடணும். துவர்ப்பு, அதாவது துவர்ப்பு சுவை உள்ள விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த சர்க்கரையின் அளவை குறைக்கும். அது மட்டும் இல்லை, துவர்ப்பு உள்ள போயிட்டு கணைய புண்ணை ஆற்றும். கணையம் கெட்டுப்போன கணையத்தை ரிப்பேர் செஞ்சு சரிப்படுத்தும். ஆக அதனாலதான் இந்த மாதிரி உணவுகளை காய்கறி, அது அவரைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. பாவக்காய், அவரைக்காய் இதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி காய்கறிகள், பச்சை காய்கறிகளை வந்து நம்மளை தமிழ் காய்கறிகள் நிறைய சேருங்க. பீர் பீர்க்கங்காய் அதை விட அற்புதம். பீர்க்கங்காயெல்லாம் கிடைச்சா பீர்க்கங்காயை மட்டுமே ஒரு கிலோ வாங்கி களைஞ்சு மத்தியானம் அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ சாப்பிடுங்க. சொல்றேன், அவ்வளவு நல்லது அது பீர்க்கங்காய். சீக்கிரமாக மா நான் சொல்றேன் அன்பர்களே, தொடர்ந்து பீர்க்கங்காய் மட்டும் உங்களுக்கு கிடைச்சி கொத்தவரங்காய், பீக்கங்காய், அவரைக்காய் இந்த மூணு காய்களே போதும் இந்த சுகரை தூக்கிறதுக்கு. உண்மை, பொய்யெல்லாம் கிடையாது, உண்மையான விஷயம். சாப்பிட்டு பாருங்க நீங்க. இந்த மாதிரி சிறுகீரை வந்து எல்லா விஷயத்துக்குமே சிறுகீரை ஏற்புடையது. சிறுகீரை ரொம்ப ரொம்ப நல்லது. தொவுளிக்கீரைன்னு ஒரு கீரை இருக்கு. தொவுளிக்கீரை இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கும், இல்லை மார்க்கெட்டுக்கு வந்தாலும் சரி, தொவுளிக்கீரைன்னு சொல்லுவாங்க அதை. தொவுளிக்கீரை ரொம்ப ரொம்ப அது அற்புதமான விஷயம் இந்த இந்த sugar கம்ப்ளைண்ட்டுக்கு. ஒன்று. அப்புறம் இரவு உணவு என்ன செய்யறது? அப்போ அப்புறம் நாலு மணிக்கு நாலு மணிக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்ன? அதே தான், ஒரே ஒரு ஸ்பூன், வேற எதுவுமே கலக்க வேண்டாம். ஒரே ஒரு ஸ்பூன் இரநூறு எம்எல் தண்ணியில் ஒரு ஸ்பூன் கடுக்காத்தூள். அந்த தண்ணியை நல்லா வே கடுக்காத்தூளை நல்லா வேக விட்டு அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி அந்த கடுக்கா தண்ணியை குடிச்சிருங்க ஒரு நாலு மணிக்கு. அவ்வளோதான். அது டீயாக வேணும் அப்படின்னா ஒரு கொய்யா இலையை அதில் போட்டு நான் சொன்ன மாதிரி மீண்டும் கொய்யா டீ சாப்பிடுங்க. கொய்யா டீ சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. கொய்யா இலை டீ அதோட சேர்த்துக்குங்க. ரைட்டு. இப்போ இரவு உணவுக்கு என்ன செய்யறது? இதை நீங்கள் சாப்பிட்டு வரும்போதே ஆரம்பத்தில் சில பேர்த்துக்கெல்லாம் அஞ்சு தடவை பசிக்கும், நாலு தடவை பசிக்கிற sugar இருக்க பேஷண்ட்லாம் இருக்காங்க. அப்போல்லாம் நாங்கள் இடையில இடையில என்ன சார் சாப்பிட்றது இப்படி ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதுக்கு நான் விளக்கம் சொல்லி ஆகணும். ஒன்றும் இல்லை, தயவு செஞ்சு சொல்கிறேன், மாவு பொருளை தொட்டு விடாதீர்கள். தயவு செய்து தயவு செய்து சொல்கிறேன். இந்த பன்னு சாப்பிட்றேன், பிரெட்டு சாப்பிட்றேன், என்னங்க இது? இதெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. நான் சொல்கிற மாதிரி வேணால் செஞ்சு சாப்பிடுங்க, அழகாக சாப்பிடுங்க. பச்சரிசி மாவு வாங்குங்க. நான் சொல்கிறது பச்சரிசி இல்லை, உங்கள் வீட்டில் இருந்தே பச்சரிசி வாங்கி நீங்களே அரைச்சிட்டாலும் சரி, நல்லா பச்சரிசி ஒரு கிலோ மாவுக்கு கிட்டத்தட்ட இரநூறு கிராம் உளுந்த மாவு சேர்க்கணும். ஒரு கிலோ பச்சரிசி மாவுக்கு இரநூறு கிராம் உளுந்த மாவு சேர்த்தரணும் அதில். சரி, அப்புறம் என்னங்க செய்யணும்? ஓமம் ஐம்பது கிராம் ஓமத்தை அதில் போட்டணும். ஐம்பது கிராம் ஓமம் போடணும். ஒரு கிலோ மாவுக்கு ஐம்பது கிராம் ஓமம் போடணும். அப்புறம் ஒரு கிலோ மாவுக்கு சாரி நூறு கிராம் போடணும். ஒரு கிலோ மாவுக்கு நூறு கிராம் ஓமம், நூறு கிராம் வந்து எள்ளு, எள்ளு வந்து நூறு கிராம் போட்டணும் அதில். ரைட். இதில் ஐம்பது கிராம் மிளகு இருக்குல்ல, ஐம்பது கிராம் மிளகு வாங்கி ஐம்பது கிராம் மிளகு நல்லா இடிச்சு நல்லா தூள் பண்ணிடணும். அதையும் அதில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா பிணைஞ்சு கடலை எண்ணெய், நல்லா புரிஞ்சுங்க, கடலை எண்ணெய் சுத்தமான செக்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்து இதை முறுக்கு போடுங்க. இதை முறுக்கா புளிங்க. நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் பார்த்துங்க. இதை முறுக்கா புழிஞ்சு இதை வச்சுக்கோங்க. இதுதான் உங்கள் சாப்பாடு. என்னங்க முறுக்கெல்லாம் சாப்பிடலாமா எண்ணெயில் போட்டு? இதுதான் உங்க, இதை நீங்கள் சாப்பிட்டு வாங்க, இதுதான் நோய் தீ. இந்த பிரெட்டு சாப்பிட்றது, அப்புறம் ஐயோ இதுக்கான கோதுமைகள் தயார் பண்ணிய உணவுகள், கோதுமையே தொடக்கூடாதுன்ட்டேன். நம்ம ஐட்டங்கள் நம்ம விருந்துக்குள்ளே நீங்கள் வரும்போது கோதுமையே இருக்காது உள்ள, உப்புமாவா கூட இருக்காது, சப்பாத்தி இருக்காது, எதுவுமே இருக்காது. இதுதான் விஷயம். இது மாதிரி நீங்கள் சாப்பிடணும், சரியா? வாரத்தில் ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஒரு முறையாவது கண்டிப்பாக குளிக்கணும். சனிக்கிழமை ஆண்கள், வெள்ளிக்கிழமை பெண்கள். கண்டிப்பாக ஒரு முறை ஆண் பெண் இருபாலருக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு முறை ஆயில் பாத்து, ஆயில் பாத்து இருக்கிறோம் அவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு. சூரிய உதயத்துக்கு அதனால சொல்லியிருக்கு, மீண்டும் சொல்கிறேன், சூரிய உதயத்துக்கு பிறகுதான் ஆயில் தேய்க்கணும். சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி ஏதாவது வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஜன்னலை திறந்து வச்சு நின்றுக்கணும்.
பெண்களுக்கு சொல்கிறேன், சூரிய வெளிச்சம் கொஞ்சம், ஏன்னா ஆயில் ஆயில் பாத்து எடுக்கிறது சூரிய வெளிச்சத்தை உள்வாங்கிறதுக்கு தான் நிறையா. அதில் சில அற்புதங்கள் இருக்குது. அது காலை நேரமாக இருக்கணும், இல்லாட்டி மாலை மாலை நேரத்தில் வேண்டாம், ஏன்னா சில உடம்புக்கு ஒத்துக்காது. வெந்நீரில் தான் குளிக்கணும். ஆமாம், இந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சுத்தமான செக்கெண்ணெயில் எடுத்துடணும். இதெல்லாம் வந்து இந்த நோய் போக்குறதுக்கான வைத்தியங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. இது ஒன்று. அதே மாதிரி வெ வெற்றிலை பாக்கு போடக்கூடிய விருப்பம் உள்ளவங்க போடுங்க. போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. தாம்பூலம் ஒரு முறை தரிப்பது ரொம்ப ரொம்ப கணையத்துக்கு நல்லது. கிட்னிக்கு, கணையத்துக்கு, எல்லாத்துக்குமே நல்லது. ஒரு முறை தாம்பூலம் வெற்றிலை பாக்கு போடுவது நல்லது, ஞாபகத்தில் வச்சுங்க. அதில் எதுக்கு நல்லதுன்னா, பாக்கு உள்ளே சேர்த்து பார்த்தீங்களா, இது பாக்கு வந்து இந்த நோயினுடைய போக்கை மாற்றும். எப்படி sugar ச சர்க்கரையுடைய போக்கை வந்து பாக்கு மாற்றும். இதில் வந்து பாக்குன்னு நம்ம நாட்டு பாக்கு, அதாவது கொட்டை பாக்கு, சாதாரண கொட்டை பாக்கு இருக்கு இல்லையா, இந்த கொட்டை பாக்கை நல்லா தட்டி, பல்லு மெல்ல முடியாதாங்க நல்லா தட்டிக்கங்க, தப்பு தப்பு ஒன்றும் கிடையாது. நல்லா தட்டி வெத்தலை வச்சு மடித்து சுண்ணாம்பை தடவி அதில் ரெண்டு கிராம்பு வச்சு, என்ன ஒரு அற்புதமாக இருக்குது தெரியுங்களா? ரெண்டு கிராம்பு வச்சு ஒரு ஏலக்காய் வச்சு அப்படி ஓரமாக அப்படி வச்சு அப்படி ஒரு மெல்லு மென்னுட்டு அப்படி போனீங்கன்னா அந்த உமிழ்நீரை வந்து ஒரு விஷயம், உமிழ்நீரை வந்து முத உமிழ்நீரை துப்பணுமாங்க. நீங்கள் sugar கம்ப்ளைண்ட் துப்ப வேண்டாம், அது மருந்து, நீங்கள் சாப்பிட்ருங்க. அந்த உமிழ்நீரை குடிச்சுக்குங்க, இது அப்படியே உடம்புக்குள்ளே போகும். வெத்தலை மட்டும் போடும்போது தளமும், அதாவது காம்பையும் அதே மாதிரி முன்னால் தளமும் கீழே இருக்க கோம்பையும் ரெண்டையுமே கிள்ளி எரிஞ்சிடணும். சில பேர் கரெக்டாக எடுப்பாங்க, அந்த நரம்பை கூட எடுக்க தெரிஞ்சால் எடுங்க, எடுத்துட்டா நல்லது. அது அது அதை பற்றி பேசினா டைம் போயிடும். அதை இன்னொரு கண்டென்ட்டாக பேசுகிறேன். வெற்றிலையில் ஏன் நடுப்பாகத்தை கோம்பையும் காம்பையும் ஏன் கிள்ளணும் அப்படிங்கிறது சிறப்பு சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது, நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இதை இதை மாதிரி நீங்கள் போடுறதுனால அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, சுகரால தான் நல்லா புரிஞ்சுக்கணும், சுகரால தான் ஆண்மை பலம் போகுது ஆண்களுக்கு, பெண்களுக்கு பெண்மை பலம் போகுது. ஆனால் இந்த பெண்மை பலத்தையும் ஆண்மை பலத்தையும் கொண்டு வந்து எது சேர்க்குது? வெற்றிலை பாக்கு சேர்க்கும். புரிஞ்சுங்க. அதனாலதான் வெத்தலை பாக்கு போடுங்கன்னு நான் சொல்றேன். எப்படி வெத்தலை பாக்கு போட்டீங்கன்னா தான் எந்த ஒரு விஷயங்களையுமே நீங்க சிறப்பாக எடுத்து நடத்த முடியும். அது ஒரு விஷயம். அதே மாதிரி இரவு உணவு எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, இரவு உணவு ஒரு அற்புதமான விஷயமும் வச்சுக்கலாம். என்ன? சீரக தோசை இரவு உணவு. சீரக தோசைன்னு புது தோசையை சொல்றீங்களே, என்ன ஐயா நீங்க நீங்க எல்லாமே புதுசு புதுசாக சொல்றீங்களே அப்படிங்கிறீங்களா? ஐயா, சீரக தோசைன்னா உடனே நீங்கள் இந்த நான் சொல்கிற மாதிரி சாப்பிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி பிரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்து மாவு, இந்த பிரிட்ஜுக்குள்ளே வைக்கிற வேலையே இருக்கக்கூடாது. தோசை இட்லி நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்புறம் சீரக தோசை மட்டும் சாப்பிட சொல்றீங்கன்னு கேட்குறீங்க. எப்படி தோசை போடணும்னு sugar கம்ப்ளைண்ட் உள்ளவங்க எப்படி தோசை சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன். இந்த வாயு தொல்லை உள்ளவனும் sugar கம்ப்ளைண்ட் காரணம் புளிச்ச மாவை சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு ஆட்டி வச்சு நாளைக்கு காலைல ஊற்றுற மாவை சாப்பிடவே கூடாது. ஏன்னா அதோடைய அதோடைய தாத்பரியமே அதுதான். இட்லி தோசைனால முதல் நாள் ஆட்டி வச்சா தான் தோசை வரும், இட்லி வரும். அதான் உண்மை. அது புளிக்கணும் மாவு, அது கான்செப்டே அதுதான். நமக்கு அது உகந்தது இல்லை, சுகருக்கோ வாயுவுக்கோ உக ஏன்னா வாயு உபத்திரத்தை அதிகப்படுத்தும் புளிப்பு. அந்த புளிப்பு ஈஸ்ட்டு அதிகமாயிரும், வேஸ்ட்டு உடம்பு போயிடும். ஞாபகத்தில் வச்சுங்க. ஆகவே பாஸ்டா ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல வழி இருக்குது. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நூறு உங்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்க விடுவாங்களா? சுவையாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். ஒரு நூறு கடலைப்பருப்பு, பட்டாணி பருப்பு இல்லை, கல் கடலைப்பருப்புங்கிற பேரில் பட்டாணி பருப்பை வித்துட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது உண்மையான கடலைப்பருப்பு. நூறு பருப்பு, கொஞ்சம் போல பச்சரிசி, நூறு பச்சரிசி. அதே போல் பாசிப்பருப்பு ஒரு நூறு. அதே மாதிரி கடலைப்பருப்பு, க அதாவது படப்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி. இதில் சும்மா ஒரு இருபத்தஞ்சு கிராம் வெந்தயம். வெந்தயத்தை வறுத்து போட்டணும். வறுத்துனா ரொம்ப கருவிடக்கூடாது, பொன் வறுப்பாக வறுத்து அதை ஜாயின் பண்ணணும். சுகருக்கு ஏற்றது அது. இருபத்தஞ்சு கிராம் தான் சேர்க்கணும், இருபத்தஞ்சு கிராம். அதுக்கப்புறம் பாசி பருப்பு சொல்லிட்டேன்னா இதுக்கு இதில் வந்து இன்னொரு விஷயமும் சேர்த்துக்கலாம் நீங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதை சேர்த்துங்க, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, முக்கியமாக ஒன்று இன்னொரு பருப்பு இருக்குது. அதாவது இது பருப்புங்கிறேன், வரகரிசி, சாரி தினை அரிசி. தினை அரிசியை அதில் சேருங்க. தினையை ஒவ்வொரு sugar கம்ப்ளைண்ட் காரணம் தினையும் டெய்லி வந்து ஒரு நூறு கிராம் தினையாவது உள்ளே போகணும். தினமும் தினை சேர்க்கணும். ஒரு இரநூறு கிராம் தினை அரிசி சேர்த்துருங்க. அதை சேர்த்து நல்லா வந்து நீங்கள் சோம்பு போ நல்லா சோம்பு அதில் போட்டு சோ நல்லா ஆட்டிருங்க, கம்ப்ளீட்டாக ஆட்டிருங்க. சோம்பு வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து கிராம் சோம்பு தான் போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. போட்டு ஆட்டினா கம்ம கம்ம கம்மன்னு இருக்கும். ஆட்டுறீங்களா? இந்த ஆட்டிகிட்டு இருக்கும் போதே, நல்லா ஆட்டிகிட்டு இருக்கும் போதே கடைசியாக இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிராம் வந்து சீரகம் போடணும். சீரகம் இருபத்தஞ்சு கிராம் போட்டணும். போட்டுட்டு இதை அப்படியே ஆட்டி இதை நீங்கள் தோசைக்கல்ல ஊற்றுங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள். நெய் நெய்யில் போடுங்க. அதுவும் அப்போ வந்து இது வந்து sugar கம்ப்ளைண்ட்காரன் நெய் சாப்பிடலாமான்னு இருக்கு. சுத்தமான பசு நெய்.
இந்த வெந்தயம் சேர்த்துருக்கேன் உள்ள, ஞாபகத்தில் வச்சுங்க. அதுக்கு தான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் வெந்தயம் சேர்க்கணும். வறுத்த வெந்தயம் கம்ம கம்மன்னு இருக்கும், தோசை ரொம்ப கம்மமாக இருக்கும். இதில் வந்து இது நெய் சேர்த்துக்கணும். நெய்யில் போடணும் இந்த தோசையை. போட்டால் அப்படியே ஏரியா மணக்கும். இப்படி போட்டுட்டு எத்தனை தோசை வேணாலும் சாப்பிடலாம். நான் வந்து sugar கம்மி அதிகமாக சாப்பிடக்கூடாமா. இதை இதை வந்து நான் என்ன சொன்னேன், வயிறார நைட்டு எவ்வளோ வேணுமோ தின்னுங்கிறேன். திங்க திங்க கணையம் புண்ணு பூரா அத்து போய் நாளைக்கு ப்ரெஸ் ஆகிட போறீங்க நீங்கள். இதுதான் உண்மை. இதை வந்து இந்த இந்த காலையிலேருந்து சாப்பிட்டு வர்றீங்களா, தினமும் உங்களுக்கு தேவையான சத்துக்கெல்லாம் இந்த இந்த இது கொடுத்துரும், இந்த பருப்புகள் கொடுத்துரும் உங்களுக்கு. உறுப்புகள் சரியாகுன்னா பருப்புகள் நிறைய எடுத்துக்கணும். பொறுப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குதுங்கிறத இங்கே ஞாபகத்தில் வச்சு சரியா இதை பண்ணுங்க. ஆகவே நம்முடைய சித்தருடைய தரப்பு இதைத்தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கு. ஆகவே எங்கெல்லாம் முறப்பு இதெல்லாம் வேண்டாம், நீங்க வந்து சிறப்பாக இதை செய்யுங்க ஐயா, சரியா? இது ஏன் நான் வந்து சந்தோஷமா சொல்றேன்னா, இந்த sugar ஒரு பெரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு. அந்த அது வந்து அதே ஏன்னா இந்த உணவு முறை தான். டீ காப்பி நல்லா புரிஞ்சுங்க, வெள்ளை சீனி டீ காப்பி கிடையவே கிடையாது. நான் சொல்லிட்டு இருந்த பட்டியல் அது இருக்கா, காலையில் ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் சொல்லிட்டேன், டீ காப்பி கிடையாது. இதே தான் நான் என்ன சொன்னனோ நல்லா புரிஞ்சுங்க. நான் சொன்னதுக்குள்ள மட்டும் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக sugar போயிடும். இது போதுமாங்க ஐயா? இது போதும். ஏன் இரவு படுக்கைக்கு அது சொல்ல மாட்டேன். இரவு படுக்கும் பொழுது ஒரு கடுக்கா தண்ணி, இதே போல தான் சாதாரண கடுக்கா தண்ணி, கடுக்காத்தூளை வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணியில் நல்லா காஞ்ச தண்ணியில் போட்டு ஆற்றி குடிச்சிட்டு படுத்துருங்க. இவ்வளோதாங்க. இதை செய்து விட்டாலே இந்த sugar ஓடி போயிடும். பத்து நாளையிலே உங்களுக்கு தெரியுங்க பலன். யாராக இருந்தாலும் சரிங்க, காலை வெற்றேன்னு சொல்றவங்க, காலை எடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கே பத்து நாளையில் நலம் தெரியும். கண் பார்வை குன்றி போச்சுங்க சுகர்னால அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண் பார்வை நீங்க செஞ்சுட்டு சொல்லுங்க ஐயா, நானே எல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஆகவே அன்பர்களே, இந்த சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை என்று மீண்டும் சொல்லி, இந்த அதாவது நம்முடைய இந்த சேனல் வாயிலாக, அதாவது Mr Ladies வாயிலாக ஒரு அற்புதமான விஷயங்களை சொன்னோம் என்ற ஆனந்தத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறும் முன்னால் உங்களுடைய வாழ்க்கை நலம் சிறப்புற எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். அற்புதம், ஆனந்தம்.